இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நீர் எங்களை இந்த உலகத்தில் வாழ வைத்து எங்களுக்கு தேவையான ஆசிர்வாதங்களை கொடுத்து நாங்கள் உம்மை அறிந்து கொண்டு நீர் கூறுகிற வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றீர். குடும்பத் தலைவர் இறைவனோடு இருக்கும் பொழுது, நம்பிக்கை கொள்ளும் பொழுது அந்த குடும்பம் எவ்வாறு உம்மில் இணைந்து வாழும் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகின்றீர் முதல் வாசகத்திலே. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு எருசலேம் அழிக்கப்படும் என்றும் அதில் வாழ்ந்த மக்கள் இறைவனை உணருவதற்கு பதிலாக இறைவனை விட்டு சென்றதினால் எவ்வாறு அது அழிக்கப்படும் என்று விளக்குகிறது. ஆண்டவரே, நீர் கொடுக்கின்ற வார்த்தைகளை நல்ல முறையில் உணர்ந்து அதன்படி வாழ நீர் எங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றீர். உம்முடைய வார்த்தைகளுக்காகவும் உமது உடன் இருப்பிற்காகவும் நாங்கள் நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு இறைவனின் அருளால் வாழ்ந்த மத்திதியா ஆண்டவரை உணர்ந்து கொண்டு அவருடைய சொற்களை கேட்டு அவரும் அவருடைய மைந்தர்களும் இறைவனுக்கு ஏற்றவர்களாக வாழ்ந்தார்கள் என்பதை தெல்லம் தெளிவாக விளக்கி காட்டுகிறது முதல் வாசகம். ஆண்டவரின் அருளால் வாழ அழைக்கப்பட்டிருக்கிற நாம் நம்பிக்கையை வளர்த்து கொண்டு குடும்பமாக ஆண்டவரை வழிபட்டு எடுத்துக்காட்டான வாழ்க்கை வாழ்வோம். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் இயேசுநாதர் எருசலேம் எவ்வாறு அழிக்கப்படும் என்பதை தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகின்றார். எருசலேமை பார்த்து அவர் இவ்வாறு சொன்னார்: கற்கள் மீது கற்கள் இல்லாதபடி தகர்க்கப்படும் என்று. ஆண்டவரே இயேசுவே, நீர் எங்களுக்கு எவ்வளவோ அற்புதங்களை கொடுத்திருக்கிறீர். உமது சீடர்களாக எங்களை வாழ அழைக்கின்றீர். இதனை உணர்ந்து நாங்கள் எங்கள் சொல்லாலும் செயலாலும் நீர் செய்கிற நல்ல செயல்களை அறிந்து கொண்டு நாங்கள் நல்ல முறையில் வாழ எங்களுக்கு உதவியருளும். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம்மோடு வாழ்கின்ற நபர்களுக்காகவும் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.